நீண்ட நாள் பிரிவில் இருந்தவர் திரும்ப வருவார். உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க திரும்ப வருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். என்னை விட்டு இவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, என் மனைவி என்னை விட்டு போயிட்டாங்க, என் கணவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, என் உறவினர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, என்னோட அண்ணன், என் தம்பி, என் தங்கச்சி யாரோ ஒருத்தர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொன்னால் இந்த செப்டம்பர் மாதத்தில் ஏதாவது ஒரு மாறுதல் வரத்திற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதை ஞாபகம் வச்சுக்கோ. உங்கள் ஆதரவிற்கு கண்டிப்பாக உங்களுடைய நல்ல மனசிற்கு, நல்ல விஷயத்திற்கு நல்ல சாட்சியங்கள் கிடைத்து விவாகரத்து, சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள், இதெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய நிலம் வாங்கும் வாய்ப்பு உண்டு. புதுசாக ஒரு நிலம் வாங்குறதுக்கு, அந்த நிலத்தில் வீடு கட்டுறதுக்கு, அந்த மாதிரியான நல் வாய்ப்புகள் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நாகதோஷம் உள்ள ஜாதகம், சில பேருக்கு இந்த நாகதோஷம் அப்படிங்கிறது இருக்கும். செவ்வாய் அதிபதி நாகதோஷம் சில பேருக்கு இருக்கும். அந்த நாகதோஷத்துக்கு முறையாக பரிகாரம் செய்யவில்லை என்றால் இருதார யோகமும் பெண் சாபமும் இருக்கும். கண்டிப்பாக பெண் சாபம் எப்போதுமே விருச்சிக ராசினாலும் ஒரு பெண் சாபம் உண்டு.